இப்போ பருப்பு நான் ஒரு 10 நிமிஷமாக நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு அதை சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக. கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயத்தூள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு நம்ம பருப்பை விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ பருப்பும் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஃபேன் வச்சுட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன், 2-3 கருவேப்பிலை. இப்போ அதையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். தேங்காய் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு, நல்லா ப்ரௌன் கலருக்கு வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஃபேன் ஹீட்லேயே நம்ம பொடியெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். சாம்பார் பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் நம்ம கலந்து கொடுத்துக்கிறலாம். நல்லா ஜம்முன்னு நமக்கு வாசனை வரும். பார்த்திங்களா, அந்த ஃபேன் ஹீட்லேயே நல்லா பொடியை நம்ம எடுத்தாச்சு, வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கணும், வச்சுக்கலாங்க. இல்லை அந்த ஹீட்லேயே இருக்கட்டும்னா இருக்கட்டும். மாற்றி வச்சாதான் நல்லது, ஏன்னா ஆறிடும். நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடியும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாம்பாருக்கு காய் வேக வச்சு எடுத்துக்கலாம். எந்த காய்னாலும் நீங்கள் சாம்பார் போடுற காய் எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ காய் வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடியை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
இப்போ காய் வெந்திருக்கு ஓரளவுக்கு. இப்போ நம்ம இதில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். இனி பருப்பு போட்டுட்டு நம்ம மூடி வைக்காமல் நம்ம திறந்து வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும் பருப்பு அதுவும் கூடி. இப்போ சாம்பார் காய் நல்லா வெந்துருச்சுங்க. ஓரளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். புளியும் ஊற்றிக்கலாம். புளி ஒரு தடவை நீங்கள் கரைச்சி ஊற்றினா போதுங்க. நம்ம காரக்குழம்பு புளிக்குழம்பு மாதிரி 2 தடவை 3 தடவை கரைச்சி ஊற்ற வேண்டாம். புளிப்பு டேஸ்ட்டு கூட சாம்பார் டேஸ்ட்டு மாறிடும். அதனால நீங்கள் ஒரு தடவை மட்டும் நீங்கள் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. சாம்பாருக்கு அதிகமாக புளிப்பு இருந்தால் நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும். அதனால் சாம்பாருக்கு புளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம தண்ணி எல்லாம் புளி எல்லாம் மசாலா சேர்த்தனால உப்பு நம்ம காய் வேக வைக்கத்தான் நம்ம போட்டிருக்கோம். அப்போ இப்போ உப்பு பார்த்துட்டு நான் செக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பு இதெல்லாம் போட்டுட்டா நம்ம காயை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுங்க. பிகினர்ஸ்க்கெலாம் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் இப்போ இது பிகினர்ஸ்க்காக இந்த டிப்ஸை சொல்கிறேன். பருப்பு எல்லாம் நம்ம போட்டோமாக நீ மூடி போட்டு நம்ம வேக வைக்கக்கூடாது. திறந்து வச்சுட்டு நீங்கள் வேக வைங்க. கொஞ்சமாக நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி நமக்கு வரும் சாம்பார். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் வறுத்து அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் எப்பயும் போல் ஒரே மாதிரியே சாம்பார் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு சாம்பார் வச்சு சாப்பிட போர் அடிக்காதுங்க. சாம்பாரான்னு சொல்கிறவங்களுக்கும் போர் அடிக்காது. இந்த மாதிரி டேஸ்ட்டாக வச்சு கொடுக்கும்போது உங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளிக்கும் போது ஜம்முன்னு அந்த சாம்பார் வாசனை நல்லா இழுத்து கொடுக்குங்க. இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் தாளிச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நீங்கள் என்ன எண்ணெய் இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடுகு நிறையா போட்டு தாளிங்க. நிறையா சாம்பார் ரெசிபி போட்டிருக்கேன். ரெசிபிஸும் நிறையா இருக்குது. பிகினர்ஸ் ட்ரை பண்ணுற மாதிரி தான் எல்லாமே பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ கடுகும் வெந்தயமும் நல்லா வெடிக்குது. இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை அதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அதில் லைட்டாக தாளிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் விட்டு தாளிங்க. அந்த சாம்பார் வாசனையே வேறு லெவலாக இருக்குங்க, அந்த ஃப்ளேவரு. இப்போ நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் நான் மல்லியில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு, தோசை, இட்லிக்கு அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி வச்சேன்னு உங்கள்கிட்ட கேட்பாங்கங்க. அந்த மாதிரி லெவலாக இருக்குங்க சாம்பார். இட்லி தோசைக்கு மறுநாள் ஆனால் கூட இந்த சாம்பார் நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லாவே அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. Thank you.